வணக்கம். இப்போது பொதுவாக ஒரு ஜாதகத்தை பார்த்ததும் அவங்க ஜாதகத்தில் நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்குமா, நல்லா வசதி வாய்ப்பாக இருப்பாங்களா அப்படின்னு எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அவங்க ஜாதகத்தில் பாருங்கள், லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியான தனஸ்தான அதிபதியும் லக்னத்துக்கு பதினொன்றாம் அதிபதியும் லாபாதிபதியும் வந்து எந்த நிலையில் இருக்காங்கன்னு பாருங்கள். அவங்க ஜாதகத்தில் பதினொன்றாம் அதிபதியும் இரண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகியிருந்தாலும் நல்ல யோகமான அமைப்பு. அல்லது பதினொன்றாம் இடத்த அதிபதியும் இரண்டாம் இடத்த அதிபதியும் இரண்டாம் இடத்துலையோ அல்லது பதினொன்றாம் இடத்திலோ சேர்ந்து இருப்பதும் நல்ல யோகமான அமைப்பு. இந்த ஜாதகர்களும் பாருங்கள், பார்த்த உடனே நம்ம சொல்லிடலாம் நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்குது, நல்ல குடும்ப வாழ்க்கையும் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அதே போல் இரண்டாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் கேந்திரத்திலேயோ அல்லது திருகோண ஸ்தானத்திலேயோ இருப்பதும் நல்ல அமைப்பை ஆகுமாங்க ஆகும். சரிங்களா? இப்போ இந்த திசை கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கணுங்க. இங்கே இரண்டாம் அதிபதியோ பதினொன்றாம் அதிபதியோ பரிவர்த்தனை ஆகி இருந்தாலும் கேந்திர திருகோண ஸ்தானத்திலேயோ அல்லது இரண்டு பதினொன்றாம் இடத்துல சேர்ந்து இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக அவங்க ஜாதகத்தில் வந்து அந்த திசை காலம் நடக்கணும். திசை நடந்தால் தான் நான் சொன்ன பலன்கள் நடக்கும். சரிங்களா? அந்த இரண்டாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகி இருந்தால் மட்டும் போதாது, திசையும் நடக்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.